டெட் எக்ஸாமில் இந்த பழைய தேர்வு முறையை மீண்டும் பின்பற்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவெடுத்திருக்காங்க. நம்ம மத்திய அரசுடைய இலவச கல்வி உரிமை சட்டத்தின் கீழே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரையும் பணியாற்றும் ஆசிரியர்கள்லாம் கண்டிப்பாக டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும். இடைநிலை ஆசிரியர்கள்லாம் இந்த பேப்பர் 1 எக்ஸாம்லேயும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இந்த பேப்பர் 2 எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் டெட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியத்தை நடத்துகிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நடத்துனாங்க. தேர்வர்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் கொடுப்பாங்க, அப்புறம் கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து சரியான விடையை பார்த்தீங்கன்னா அந்த பால் பாயிண்ட் பேனா மூலமாக அவங்க வந்து மார்க் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் தான் அந்த டெட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக வந்து மாற்றினாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. இதில் தேர்வர்கள்லாம் அந்த கணினி வழி மூலமாக எல்லா கொஸ்டினுக்கும் வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம்லாம் இந்த மீண்டும் வந்து அந்த ஓஎம்ஆர் ஷீட் தேர்வு நடைமுறை கொண்டு வர ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டிருக்காங்களாம். வருகின்ற ஜூலை மாதம் நடைபெறவுள்ள டெட் எக்ஸாமில் இந்த நடைமுறைக்கு வந்து அமலுக்கு வரும்ன்ட்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து எது ஈஸின்னு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஆன்சர் பண்ணுறது ஈஸியாக, இல்லை கம்ப்யூட்டர் பேஸ்டு மூலமாக எக்ஸாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஈஸியான்ட்டு கமெண்ட்ஸ்.